சாட்டியுள்ளனர். கோவை சிங்காநல்லூரில் உள்ள கமலாமில் காலனியில் ஸ்ரீ விக்னேஸ்வரா பேக்கரி என்ற பெயரில் பேக்கரி ஒன்று இயங்கி வருகிறது. இந்த பேக்கரியில் இருந்து வெளியேறும் கழிவு நீரால் அப்பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் கழிவு நீரில் இருந்து வெளியேறும் புழுக்கள் வீட்டுக்குள் வருவதாகவும் கூறப்படுகிறது. இதனை அடுத்து அப்பகுதியை சட்டமன்ற உறுப்பினரும் மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளருமான கார்த்திக் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் இதுகுறித்து பேக்கரி நிர்வாகத்திடம் அவர் கேட்டதற்கு அவர்கள் மிரட்டல் விடுத்தனர். இதனால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் பேக்கரி நிர்வாகத்தை கண்டித்து தர்ணாவில் ஈடுபட்டனர்.
டிச்சு தண்ணி பூரா வந்து சமையல் செஞ்சு பூரா சாப்பாடு குழம்பு மாவெல்லாம் ஊற்றி விட்டு பூரா புழுவாக இருக்குதுங்க. குழந்தைங்க 4-5 பேர் அட்மிட் ஆகியிருக்கிறாங்க. எம்எல்ஏ வந்து இப்போ நாங்கள் எல்லாம் மகளிரெல்லாம் சேர்ந்து எல்லாம் போய் எம்எல்ஏ வந்து நடவடிக்கை எடுத்தாங்க. ஹோட்டல் கடைக்கார எல்லாம் எடுத்து பேசுகிறாங்க அவரை. இப்போ அவருதே வந்து எல்லாம் இது பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. நாங்கள் எல்லா மகளிரும் சேர்ந்து அவர் காட்ட சொல்லியிருக்கிறோங்க. மாநகராட்சி பார்த்து எல்லாம் இது பண்ணணும்.
டிச்சில் வந்துங்க ரொம்ப மண் அடைப்பு இருக்குது, போறதுக்கு வழி இல்ல. நாங்க ஊத்துற தண்ணி வேற எங்கேயும் போறது. நாங்க எல்லாத்திட்டையும் சொல்லி சொல்லி பார்த்துட்டோம். ஒருத்தர் எல்லாரும் வந்து பாக்குறாங்க, பாத்துட்டு போயிடுறாங்க. சாக்கடையில வெறும் புழுவு நிறைய இருக்குதுங்க. நீங்களே பாருங்க, நான் பொய் சொல்லல.
நீங்க அதை அப்படியே கொஞ்சம் வீடியோ எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
நீங்க நல்லா பாத்தீங்கனாலே உங்களுக்கே தெரியும். ஏன்னா எங்களுக்கு போறதுக்கு வழி இல்ல. விளைக்கிழங்குனா எல்லாம் அதுலதான் வரும். போறது வர்றது எல்லாமே அங்கதான். அதுதான் எங்களுக்கு வழி இல்லாம அப்புறம் என்ன பண்ண முடியுங்க? யாரோ வந்து கார்பரேஷனாவது வந்து வாரத்துக்கு ஒருக்கா வந்து எடுத்து பண்ணணும்.
கிளீன் பண்ணணும், அது கிளீன்
அதுவும் செய்ய மாட்டேங்கிறாங்க.
தற்போது ஒரு இடைவேளை. தொடர்ந்து பாசறையில் மேலும் பல